Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் உங்களுக்கு காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய போத்தீஸோட சூப்பரான ஒரு டிஸ்கவுண்ட் சேல்ஸ் தான் பார்த்துட்ருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் சேல்ஸ்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது எல்லாமே ஐம்பது பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க. ஸோ இந்த மாதிரி காட்டனில் ஒர்க் வச்ச கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க, அதுவும் ஜரி ஒர்க் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு அவைலபிள். இது எல்லாமே செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து ஃபெஸ்டிவல் பிக் டிஸ்கவுண்ட் சேல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா மட்டுமே. ஸோ அதில் வந்து இங்கே பாருங்கள், வாட்டர் மிலன் கலர்ஸில் சாரீ. ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு டைப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்கள், ஃப்ளவர் டிசைன்ஸ் வர்ற மாதிரி ரொம்ப ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நேவி ப்ளூ பாருங்கள், வேறு லெவல் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம போத்தீஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பாருங்களேன். ஸோ இதை வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதில் கலர்ஸ் கேட்டிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஒரு ஆனியன் பிங்க்கும் க்ரீன் கலர் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த ஒரு காட்டன் கலெக்ஷன்ஸில் ஸோ இது பாருங்கள், வித் பார்டரோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். செம சூப்பர்பான சாரீ, மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்க இதோட கலெக்ஷன்ஸு. ஸோ இதில் கலர்ஸ் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் வந்து அவைலபிள். ஸோ இது வந்து ரா சில்க்ஸ் மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மினிமமான ஒரு குட்டி பார்டரில் வர மாதிரியான கலெக்ஷன்ஸு. ஸோ ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. இதுலேயும் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிள். ஸோ அதுலேயே இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்ன்ஸில் வர மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வெறும் thousand two sixty five rupees கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒரு எல்லோ, அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி மஸ்டர்ட் ஷேட்ஸில் எல்லோ கலர் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இதுவும் வந்து வித் பார்டரோடு வந்துடுதுங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஒரு பட்டு போல் இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன்ஸு இதெல்லாம் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு போத்தீஸில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா சேம் தான், பட் கலர் டோன் மட்டும் நீங்கள் சேஞ்ச் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது மாதிரி dark shade, light shade, pastel ஷேட்னு எல்லா கலர்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வரக்கூடிய அதே கலெக்ஷன்ஸு, இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நான் காட்டிடுறேன். நம்ம போத்தீஸில் இதெல்லாம் அவைலபிள், வெறும் thousand three thirty five rupees கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, அதில் கலர்ஸ் வித் எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸில் சில்வர் சரியில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். செம சூப்பர்பான கலெக்ஷன்ஸு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிள். ஸோ இதில் வந்து எனக்கு ப்ளைனில் பார்டர் மட்டும் ஹெவியாக வேணும்னு நினச்சிங்கனாலும் இந்த கலெக்ஷன்ஸும் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்களேன், சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நிறையா பொட்டிக்கில் வியூ பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ இது எல்லாமே நம்ம போத்தீஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆன்லைன் வேணுங்கிறீங்க, ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இப்படி ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ பட்டு மாதிரி இருக்கும், வெறும் thousand one twenty five rupees கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், இதுவும் வந்து பட்டு மாதிரியே இருக்கக்கூடிய சாரீஸ் தான். ஸோ உங்களுக்கு பார்டர் வந்து ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. பிளைனில் saree eight seventy five rupees கொடுக்குறாங்கங்க.
நெக்ஸ்ட் இது எல்லாமே இதோட கலெக்ஷன்ஸ் தான், இதோட மாடல்ஸ் தான். ஸோ வேணுங்கிறீங்க உடனே ஷாப் விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. இது எல்லாமே நம்ம போத்தீஸில் உங்களுக்கு tissue silks, Pochampalli, printed silks and soft silk sarees கலெக்ஷன்ஸில் தான் நம்ம இருக்கோங்க. ஸோ கூட்டம் மக்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய போத்தீஸை விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்களேன், ஒரு டிஷ்யூவில் எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி, அதாவது ஜரி ஒர்க் பண்ண மாதிரியானது thousand eight nought five rupees கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கலர்ஸ் நான் காட்டுறேன் பாருங்களேன். இது எல்லாமே அதில் வரக்கூடிய கலர்ஸ் தான், செமையாக இருக்கும். இல்லை எனக்கு இது வேணாம், பட்லேயே வந்து இந்த மாதிரி ஒர்க் வச்ச கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ அதில் கலர்ஸ் பார்க்குறீங்கனாலும் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பாருங்கள், சூப்பர் சூப்பரான சாரீ, ஒவ்வொன்றுமே அழகாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதெல்லாம் தௌசண்ட் எயிட்டி ருபீஸ் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வேணுங்கிற கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம், டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு சம்மருக்கான சேல்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு மக்கள் வந்து எடுத்துகிட்டே இருக்காங்க. நீங்களும் வந்து எடுக்கணும் அப்படின்னா நம்ம போத்தீஸை விசிட் பண்ணுங்கள். செமையான கலெக்ஷன்ஸு. ஸோ அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் ஆஃபரில் பை பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே காந்திபுரத்தில் நீங்கள் வந்தீங்கன்னாலே நம்ம போத்தீஸில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நிறையா வச்சுருக்காங்க. அதிலையும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், பட்டு மாதிரியே இருக்கக்கூடிய சாரீஸ் தான். ஸோ இதெல்லாம் two two thousand two twenty fifty five rupees கொடுக்குறாங்க. அதில் வரக்கூடிய கலர்ஸுங்க இதெல்லாமே. ஸோ இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா பட்டு மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் இது பாருங்களேன், ரா சில்க்ஸ் மாதிரியே கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் உங்களுக்கு thousand five seventy five rupees. இந்த ஒரு எல்லோ பாருங்களேன், இதுக்கு வரக்கூடிய பார்டரோட சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தான். ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள். மக்கள் கூட்டமும் வந்துகிட்டே இருக்காங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம போத்தீஸில் பை பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.